நிச்சயமாக தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை தமிழக மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மாண்புமிகு உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய தலைமையிலே மிகப்பெரிய மாற்றம் தமிழகத்தில் நிச்சயமாக ஏற்படும். இன்னும் 3 மாத காலம் இருக்கிறது. அமித்ஷா அவர்கள் வந்து போன பிறகு, அதனைத் தொடர்ந்து பொங்கல் முடிந்த பிறகு அதனுடைய தொடக்கங்கள் நடைபெறும். நிச்சயம் மக்களுக்கான திட்டங்கள், மக்கள் நலத்திட்டங்கள் கடந்த கால திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்தது போல் இல்லாமல் கவர்ச்சி திட்டங்களை அறிவித்தார்களே தொடர்ந்து செய்யவில்லை. 525 தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். ஒன்று இரண்டை தவிர எதுவுமே மக்களுக்கு சென்று சேரவில்லை. தமிழருடைய வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் கொண்டு வரப்படவில்லை. மக்கள் நல்வாழ்வுத்துறை துறையாக இருந்தாலும் சரி, உயர்கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, பள்ளி கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, எதுவுமே முறையான மக்களுக்கான நன்மதிப்பை பெறவில்லை. அதே நேரத்தில் எல்லா இடங்களிலும் போதைப் பொருட்கள், தினசரி படுகொலைகள், வட இந்தியர் வேலை பார்க்கிறவர்கள் இங்கே தாக்கப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள். இதையெல்லாம் கண்டுகொள்ளாத ஒரு அரசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிறது. இதற்கு நிச்சயமாக மாற்று அரசு நிச்சயமாக வர இருக்கிற தேர்தல் அமையும்.